Hi hello, this is Mix Multimedia. அதாவது இது உங்களுடைய மிக்ஸ் மல்டிமீடியா. இன்றைக்கி ஒரு அரசியல் சதுரங்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு தந்திரமான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் வந்து நடந்துகிட்ருக்கு. அதாவது நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதுக்குண்டான காயை வந்து மிக வேகமாக நகர்த்தி கொண்டிருக்கிறார். அதாவது முக்கோண முக்கோண அரசியல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கணிப்பு இருக்குது. அதாவது எப்படி எப்படி அந்த கணிப்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயை வந்து களத்தில் வந்து இறங்குறாருங்கிறது நைன்டி நைன் பர்சன்ட் உறுதியாகி போச்சு. விஜய் வந்து படத்தில் ப இப்போ படத்தில் வந்து உச்சியில் இருக்கார், முந்நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. அந்த முந்நூறு கோடி ரூபா சம்பளத்தை வந்து விட்டுட்டு ஒரு அரசியலுக்குள்ளே வாரார் அப்படின்னா அவர் வந்து எப்படினாலும் இருக்கலாம். பொதுமக்களுக்கு சேவை செய்தவரும் இருக்கலாம், அவர் பணத்தை பூரா எடுத்து தானம் பண்ணுறதுக்காகவும் இருக்கலாம். என்ன தானம் பண்ணி சேவை செய்யலாம், அரசாங்க பணத்தை வரி வரியை வசூல் பண்ணி நியாயமாக நடத்தலாம், இல்லைன்னா எப்படினாலும் இருக்கலாம். என்ன ஒரு ஆஃபீஸிலேருந்து ஒரு ஆஃபீஸ் நம்ம போகிறோம் அப்படின்னா ஒரு மூணு லட்சம் சம்பளம் வாங்குறவன் வந்து ஆறு லட்ச ரூபா சம்பளம் இருந்தால் தான் போவான், இல்லைன்னா போக மாட்டான். அதனால் விஜய் வந்து முந்நூறு முந்நூறு கோடி நான் இரநூறு கோடி சம்பளம் வாங்குறார் அப்படின்னா ஒரு படத்துக்கு ஒரு வருஷத்துக்கு இல்லை ரெண்டு ரெண்டு படம் வாங்குற நடிக்காருன்னா நானூறு கோடி அறநூறு கோடி. அப்போனா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐயாயிரம் கோடி வந்து கிடை கிடைக்குது அப்படின்னா தான் ஒரு விஷயத்தில் இறங்குவார். என்ன அது போக வந்து என்னென்னா நம்ம விஜய் வந்து அரசியலுக்குள்ளே வர்றதுனால தமிழ்நாடுடைய அரசியலே வந்து மாறப்போகுது அப்படிங்கிறது தான் ஒரு கருத்து. என்ன எப்படி மாறும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை வந்து திமுக வந்து விஜய் அவர்களுக்கு அரசியலில் வர்றதுக்கு ஆதரவாக இருப்பது ஒன்று. ரெண்டாவது, திமுக வந்து எந்த கட்சியுமே இல்லாமல் அவங்களே வந்து பயணிக்கணும் அப்படின்னு ஒன்று நினைக்கிறாங்க தமிழகத்தில். அதாவது மறைவாக இப்போது கொக்கோ கோலா கம்பெனி இருக்குன்னா அதே பெப்சி, அதே கொக்கோ கோலாவிலே ரெண்டு மூணு இது போடுவாங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி ஏன்னா இது முக்கோணத்தில் வந்து யார் இப்போ இருக்க போகிறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து விஜய் வர்றதுனால யார் யாருக்கு வந்து பின்னடைவு நடக்க அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சீமான் கட்சி இருக்குது, அவருடைய கட்சி வந்து மிகவும் பின்னடையும். தேமுதிக கட்சியும் மிகவும் பின்னடையும். சிபிஎம் வலதுசாரி இடதுசாரி இதுவும் பின்னடையும். ஏன்னா எல்லா ஓட்டுமே வந்து விஜய்க்கு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக உட்காருவார் உட்காருவார். அதாவது இது எதிர்கட்சி தலைவராக உட்கார்றார் அப்படின்னா வந்து நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து அதுக்குண்டான பேக்கப் கொடுக்குறாரு. அதாவது இப்போ வந்து இது வந்து பரவலாக சொல்லப்படுகிறது, ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி நூறு கோடி செலவாகுது எம்எல்ஏக்கு, இல்லை ஒரு முப்பது கோடி செலவாகுதுன்னு. அவனை ஒரு கணக்கு போட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் டு பத்தாயிரம் கோடி செலவாகும். ஏன்னா மூணு எதிர்கட்சி தலைவராக வரணும்னா மூணுல ஒரு பங்கு இவர் வந்து எடுத்துட்டாரு அப்படின்னா, இல்லை அதுக்கு மேலே எடுத்தாலும் வந்துடுவார். மூணுல ஒரு பங்கு அப்படிங்கும்போது நூறு நூறு எம்எல்ஏ எடுக்கணும். நூறு எம்எல்ஏ எடுக்கணும்னா அவர் பல நூறு கோடி வந்து செலவு பண்ண வேண்டியிருக்கு. இப்போ தமிழகத்தில் இருக்கிற நிலவரப்படி, இந்தியாவில் இருக்கிற நிலவரம் நிலவரம் வேறு, தமிழகத்தில் இருக்கிற நிலவரப்படி பணம் வாங்காமல் யாரும் ஓட்டு போடுற மாதிரி யாருக்கும் தெரியலை. ஏன்னா அதனால வந்து பின்புலம் இல்லாமல் வந்து விஜய் வந்து அரசியலுக்குள்ளே வரலை. எல்லாரும் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்படின்னா பிஜேபி வந்து விடாது அவரை, திமுக பின்புலம் இருக்குது அப்படின்னா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். பிஜேபி கண்டிப்பாக அவரை கண்டுகொள்ளாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அவரை கண்டு அவரை வந்து இது பண்ணணும், பிரச்சனை பண்ணணும் அப்படின்னா அரசாங்கத்தின் மூலியமாக ஐடியோ இடியோ ஏதோ ஒரு இதை வச்சு இது பண்ணலாம். அவர் எல்லாம் பக்காவாக வச்சுருப்பார். இன்னொன்று என்னென்னா, அவரை கை வச்சோம் கை வச்சு அவர் வெளியே வந்தார் அப்படின்னா அவருக்கு இன்னமும் வந்து ஓட்டுக்கள் அதிகமாக வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து இப்போ வந்து ஓட்டு நிறைய வந்துடும், நிறைய எம்எல்ஏஸ் வந்து விஜய் எடுத்துருவார். யார் கை வச்சாங்க, பிஜேபி கை வச்சாங்க அரசியல் ரீதியாக சட்ட ரீதியாக அப்படின்னா வந்து நம்ம விஜய்க்கு வந்து மிகப்பெரிய வெற்றி வந்து காத்து கொண்டு இருக்கிறது. அதனால் வந்து பிஜேபி வந்து அதை செய்யாது. ஏன்னா ஒரு ஒரு சின்ன கட்சி அப்படிங்கிறதுல தான் வச்சுருக்கிறாங்க. பாஜக வந்து சொல்லவே வேண்டாம், இருக்கவே இருக்காது. என்ன அதனால நம்மளுடைய சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து மெயின் நோக்கம் என்ன அப்படின்னா, எதிர்கட்சி அதிமுகவாக இருக்கக்கூடாது. அதிமுக வந்து இல்லாமல் போயிட்டு அப்படின்னா நம்ம வந்து எதிர்கட்சி இல்லை, விஜய் அவர்கள் வந்து நம்ம பேக்கப்பில் இருக்கார் அப்படின்னா அப்போனா எல்லாருமே வந்து நம்மளுடைய கட்சி மாதிரி ஆகி போகும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பரவலாக வந்து பேசப்படுகிறது. அதனால வந்து விஜய்க்கு பின்புலமாக வந்து திமுக வந்து செயல்பட வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஏன்னா அப்போ விஜய் வந்து களத்தில் ஆட்டோமேட்டிக்காக வரும்போது சுற்று அதாவது சூறாவளி பயணம், மாநாடுகள் பல ஊர்களை தமிழ்நாடு ஃபுல்லாக போடுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவும் அதிமுக வந்து உடைந்தே போகும் அப்படிங்கிறது வந்து உண்மையான ஒரு விஷயம். அதிமுக அதுக்காக வந்து உடைஞ்சு போகிற அளவுக்கு வர நிலைமைக்கு இருக்கக்கூடாது. அவங்க அவங்களுடைய இதை வந்து காப்பாற்றிக்கிடணும் அப்படின்னு சொல்லி இந்த வாயிலாக நான் கேட்டுக்கிறேன். என்ன ஆனால் விஜய் வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும். ஆனால் காங்கிரஸுங்கிறது அது ஒரு தனி கட்சி, அது எதையும் நம்பி கிடையாது. காங்கிரஸுக்குன்னு ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு பத்து எம்பி எடுக்கிறாங்க. என்ன அவங்களுக்கு சீட்டு நிறைய கொடுத்தா வந்து நிறைய இடத்துல ஜெயிக்க வந்து வாய்ப்பு இருக்குது பல ஊர்களில் சட்டமன்ற தேர்தலில். அதனால வந்து இது மூணு முக்கோணம் முக்கோண கட்சியாக வந்து இனிமேல் அரசியல் மாறும் அப்படிங்கிறது தான் ஒரு கணிப்பு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக மட்டும் சோலோவாக வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இப்போ இல்லை, இந்த சட்டமன்றம் இல்லை, அடுத்த சட்டமன்றமாக இருக்கலாம், வர சட்டமன்றம் இல்லாமல் அடுத்த சட்டமன்றமாக இருக்கலாம். என்ன இன்னொன்று வந்து காங்கிரஸும் விஜய் கட்சியும் இணைவதற்குண்டான வாய்ப்பும் வந்து நிறைய இருக்கிறது. அதாவது இப்பொழுது வந்து என்ன எப்படி பார்த்தீங்கன்னா, அதிமுக கூட யார் இணைஞ்சாலும் சரி, பாஜக இணைஞ்சாலும் சரி, தேமுதிக இணைஞ்சாலும் சரி, எந்த கட்சி இணைஞ்சாலுமே வந்து அதில் வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தாது. என்ன ஓட்டு வா ஓட்டு விகிதம் இருந்தாலும் வெற்றி தான் வந்து முக்கியமான விஷயம். அதனால வந்து நம்மளுடைய சிஎம் அவர்கள் வந்து மிகவும் தெளிவாக காயை நகர்த்துகிறார், வில்லாக செயல்படுகிறார், அம்பாக வந்து விஜய் செயல்படுகிறார். என்ன அதனால வந்து விஜய் வந்து உள்ள அரசியல் களத்தில் வந்தவுடன் பல கட்சிகள் காணாமல் போய்விடும், பல அரசியல்கள் மாற்றங்கள் நடக்கும். எப்படி இதை வந்து எப்படி வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னா, அவருடைய மாநாட்டு வந்து அவருடைய கோட் படத்துக்கு யாரும் வந்து பெரிய அளவில் அரசாங்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலை. அதே மாதிரி இப்போ மாநாடு நடத்த போகிறாரு, இருபத்தி மூணாம் தேதி விழுப்புரத்தில் வந்து விக்கிரவாண்டியில் நடத்த போகிறாரு. அதுக்காக கேள்விகள் கேட்டிருக்காங்க, அது கண்டிப்பாக அனுமதி கொடுத்தே ஆக வேண்டும். அந்த கேள்விகள் வந்து பதில் சொல்லிடுவாங்க. அப்படியே நிராகரித்தாலும் வந்து வழக்கு போட்டு நம்ம வந்து அது மாநாடுக்கு ஆர்டர் வாங்கிடுவாங்க. என்ன அது அந்த வகையிலையும் வந்து இது வந்து ஒரு சதுரங்க வேட்டையாக இருக்கும், என ஒரு சாணக்கியனாக இருப்பார் சிஎம் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம், சங்கர் கணேஷ்.